பின்வரும் வகைக்கெழு சமன்பாடுகளின் தீர்வு காண்க. X plus y cos of y by x dx is equal to x into cos of y by x dy. இதை பார்க்கும்போதே நமக்கு தெரியுது இது சமப்படித்தான வகைக்கெழு சமன்பாடு தான் அப்படின்ட்டு. இருந்தாலும் நம்ம வந்து அதை வெரிஃபை பண்ணாம வந்து கணக்கை சால்வ் பண்ணக்கூடாது. ஃபர்ஸ்ட் நாம வந்து வெரிஃபை பண்ணணும். ஓகே, எப்படி இருந்தது அப்படின்னா நமக்கு அது சமப்படித்தான வகைக்கெழு சமன்பாடு அப்படின்னு சொல்லலாம். அப்படின்னா dy by dx is equal to g of y by x அல்லது x by y அந்த மாதிரி நம்மளால எழுத முடிஞ்சது அப்படின்னா வந்து இது சமப்படித்தான வகைக்கெழு சமன்பாடு அப்படின்னு சொல்றலாம். ஃபர்ஸ்ட் நம்ம இந்த மாதிரி ஃபார்முக்கு நம்ம வந்து கொண்டு வர பார்ப்போம். ஓகே, ஸோ இங்கே வந்து என்னது x plus y cos of y by x பெருக்கல் dx is equal to x cos of y by x dy. நமக்கு dy by dx தான் வேணும். அதனால இந்த dx இந்த கொண்டு வர்றேன். அதுக்கு முன்னாடி என்ன பண்றேன் அப்படின்னா வந்து இங்க இருந்து ஒரு x வந்து வெளியில எடுக்கிறேன். ஸோ x வெளியில எடுத்துட்டேன் அப்படின்னா அது இங்க என்ன இருக்கும், 1 இருக்கும். பிளஸ் இந்த டைம்ல இருந்தது நமக்கு x இல்லாதனால இது வந்து என்னது y by x அப்படின்னு இருக்கும். பெருக்கல் cos of y by x. Okay, so நமக்கு x வெளியே எடுத்ததுனால இது கிடைச்சிருக்குது. நம்ம dy by dx தான் கண்டுபிடிக்க போறோம். அதனால இந்த dy தவிர மற்ற எல்லா டைமும் இங்கிட்டு கொண்டு வந்துடலாம். ஸோ டிவைடட் பை இங்க x பெருக்கல் cos of y by x, this is equal to dy by dx. Okay, இப்போ நம்ம வந்து என்னது இந்த x வந்து கேன்சல் பண்ணிடலாம். இப்போ நமக்கு என்ன இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி வடிவத்தில் இருக்கு. எனவே இது ஒரு சமப்படித்தான வகைக்கெழு சமன்பாடு ஆகும். அதான் இங்கே எழுதியிருக்கிறேன். நம்ம சமப்படித்தான வகைக்கெழு சமன்பாடு வந்து எப்படி தீர்ப்போம் அப்படின்னா y is equal to vx அப்படின்னு நம்ம வந்து சப்ஸ்டியூட் பண்ணுவோம். அதாவது பிரதி முறையில தான் தீர்க்க போறோம். So y is equal to vx என 1இல் பிரதியிட. ஓகே, ஸோ நம்ம வந்து டெரைவ் பண்ண ஈக்குவேஷனுக்கு வந்து 1 அப்படின்னு பேர் வச்சிருக்கிறேன். Y is equal to vx அப்படின்னா dy by dx அப்படிங்கிறது என்னவா இருக்கும்? இது வந்து என்னது நமக்கு மல்டிப்ளிகேஷன்ல இருக்குது. அதனால v வச்சுட்டு x differentiate பண்ணா 1 பிளஸ் x வச்சுட்டு v differentiate பண்ணா dv by dx. Okay, so இந்த ரெண்டையும் என்னது நம்ம ஒன்னாவது சமன்பாட்டில் வந்து பிரதியிட போறோம். ஒன்னாவது சமன்பாடு வந்து எப்படி மாறும் அப்படின்னு பார்க்கலாம். இங்கே dy by dxங்கிற என்னது v plus x பெருக்கல் dv by dx equal to 1 plus y by x. So y by xங்கிறது என்னது நம்மளுடைய v. So 1 plus v பெருக்கல் cos v divided by cos v. Okay, so நம்மளுடைய இந்த ஈக்குவேஷன் வந்து இந்த மாதிரி சுருங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து மாறிகளை பிரித்தல் முறையில தான் வந்து இதை தீர்க்க போகிறோம். x தனியாக v தனியாக பிரிக்க போகிறோம். இங்கே எல்லாமே என்னது நமக்கு v மட்டும் தான் இருக்குது. அதனால இந்த v எந்த பக்கம் கொண்டு வந்துடலாம். ஸோ இங்கே x dv dx is equal to 1 plus v cos v divided by cos v minus v. Okay, இப்போ வந்து என்னது LCM எடுத்தோன்னா நமக்கு கிடைக்கும் cos v கிடைக்கும். இங்கே 1 plus v cos v minus v cos v. Okay, so இந்த plus cos v minus cos v cancel ஆயிரும். இங்கே வந்து என்னது 1 by cos v இருக்கு. இந்த பக்கம் வந்து x dv by dx இருக்குது. ஓகே, இப்போ நம்ம வந்து என்னது v தனியாக இது தனியாக பிரிக்கலாம். இந்த cos v இந்த பக்கம் வந்துட்டா என்ன கிடைக்கும் நமக்கு? இங்கே cos v பெருக்கல் dv கிடைக்கும். ஓகே, இங்கே வந்து என்னது வெறும் 1 தான் இருக்குது. ஸோ அதனால இங்கே dx வந்து இங்கே வந்துடும், மேலே வந்துடும். இந்த x வந்து கீழே வந்துடும். அவ்வளோதான். இப்போ வந்து என்னது ரெண்டு பக்கம் நம்ம இன்டகிரேட் பண்ணலாம். So integral of cos v dv is equal to integral of dx by x plus log c. Okay, so நமக்கு இங்கே இன்டகரல் ஆஃப் cos v அப்படிங்கிறது என்னது நமக்கு sin v. அதுக்கப்புறம் இங்கே இன்டகரல் ஆஃப் 1 by x dx அப்படிங்கிறது என்ன நமக்கு log x. Okay, plus இது வந்து என்னது log c. Log x plus log c சேர்ந்து என்னது நமக்கு log of cx அப்படின்னு மாறிடும். ஓகே, இதுக்கு வந்து என்னது நம்ம வந்து மாடுலஸ் எழுதுறோம். ஏன் அப்படின்னா வந்து மடக்கை வந்து மிகையன்களுக்கு மட்டும் தான் டிஃபைன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த மாடுலஸ் போட்டோம் அப்படின்னா என்னது அது மிகையனா மாறிடும். இங்கே sin v. Okay, so நமக்கு கணக்கு வந்து என்னது எக்ஸ் ஒய்ல தான் இருக்குது. ஸோ வில வந்து ஆன்சர் எழுதக்கூடாது, நமக்கு வியை வந்து எக்ஸ் ஒய்ல மாற்றணும். So y is equal to vx அப்படின்னு தான் நம்ம வந்து சப்ஸ்டியூட் பண்ணியிருக்கிறோம். அதுல இருந்து v அப்படிங்கிற என்னது y by x. So இங்கே வந்து என்னது sin of y by x தான் நம்மளுடைய answer. So sin of y by x is equal to log of mod cx. இதுதான் நமக்கு கிடைச்சிருக்கிற ஆன்சர். இதை தான் கேட்டிருக்கிறாங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.